அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் புதுச்சேரி மாநிலம் புராணசிங்கம்பாளையம் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் 20 ஆண்டுகளாக இயற்கை வேளாண்மை செய்து வருபவர். இயற்கை விவசாய ஆர்வலர்கள் நம்மாழ்வார் மற்றும் சுபாஷ் பாலேக்கர் போன்றவர்கள் கூறும் கருத்துக்களை பின்பற்றி தற்பொழுது செலவில்லா வேளாண்மை முறையில் உளுந்து, காய்கறி போன்றவர்களை உற்பத்தி செய்து வருகிறார். இயற்கை வேளாண்மை முறையில் வெற்றி பெற முக்கியமாக தேவைப்படும் விற்பனையையும் தானே செய்து வருகிறார். விற்பனையில் இவர் வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணம் தான் உற்பத்தி செய்யும் விளைபொருட்களை மதிப்பு கூட்டி விற்பதுதான் என கூறும் இவரை இப்பொழுது சந்திப்போம்.
இங்கே நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருடமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். எங்களுக்கு ஒரு 55 ஏக்கர் எங்களுடைய குடும்ப நிலம் இருக்கிறதுங்க. என்னுடைய சிறிய தம்பி தான் இதெல்லாம் ஆரம்பத்தில் இதுக்கு இதாக எங்களுக்கு எல்லாருக்கும் இது மாதிரி செய்தால் நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. அவர் தான் இது எல்லாத்தையும் முதல்ல ஆரம்பித்து வச்சார். அந்த நேரத்தில் 2004 நம்மாழ்வார் நம்ம ஊருக்கு வந்திருந்தாருங்க. 4 நாள் இங்கேயே தங்கியிருந்து எல்லாருக்கும் பயிற்சி எல்லாம் இப்போ கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மாழ்வார் சுந்தரராமையர் அவங்களுடைய தொடர்பு கிடைச்சப்போ இந்த இது ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் 2010 சுபாஷ் பாலேக்கர் அவருடைய இதில் இங்கே வந்திருந்தப்போ அவருடைய இதுலேயும் நம்ம அந்த ஜீரோ பட்ஜெட் ஃபார்மிங் அப்படின்ற இதை இது பண்ணிக்கிட்டோங்க. நாட்டு மாடுகளை வைத்து அந்த ஜீவாமிர்தம், கன ஜீவாமிர்தம் இதெல்லாம் செய்கிறத அதை நம்ம அந்த முறைப்படி நம்ம செய்ய ஆரம்பித்தோங்க. செயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளார எங்களுக்கு நிறைய இடர்பாடுகள், மண்ணினுடைய தன்மையை வந்துட்டு இறுகி போச்சு. எந்த பயிர்கள் எடுத்தாலும் மண் வந்துட்டு இறுகி, தண்ணி எவ்வளோ ஒரு தண்ணி அதிகமாக வாங்குறது, அந்த பயிர்கள் அந்த அளவுக்கு ஒரு அது செழுமையாக வளர, முதல்ல இருந்த வளர்ச்சி அது இருக்க இருக்க குறைஞ்சிடுது. அதுக்கப்புறம் தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு நாங்கள் வரணும் அப்படின்றத முடிவெடுத்தோம். அப்போ இந்த இயற்கை விவசாயம் வந்ததுக்கப்புறம் அதுலேயே நிறைய சேலஞ்சபிள் இருந்ததுங்க. ஆரம்பத்தில் நாங்கள் பாட்டுன்னு எங்களோட மனசில் பட்டதெல்லாம் செய்ய ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே தோப்பு, நெல்லிக்காய் ஒரு 20 ஏக்கரு, சப்போட்டா அந்த மாதிரி தோப்புகளாக வைக்க ஆரம்பித்தோம். அதுலேயும் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு பெரிய இன்கம் வரல. அதுக்கப்புறம் தான் சுபாஷ் பாலேக்கர் ஐயா சொன்னக்குள்ளார இது மாதிரி பல பயிர்கள் இருந்து சாகுபடி பண்ணணும், அப்போ தான் அது மாதிரி நல்லா பண்ண முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதை வச்சு தான் அப்புறம் நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா நெல்லிக்காய்க்கு இடையில வாழை, வாழையிலேயே கீழே மஞ்சள், கருணை, அந்த மாதிரி பூக்கள் கூட நிறைய பண்ணியிருக்கிறாங்க இதில். அந்த மாதிரி பயிர்கள்லாம் செய்ய ஆரம்பித்தோம். பார்த்திங்கன்னா மற்ற இன்னும் 2-3 ஃபார்மில் இன்னும் 2 இடம் எங்களது இருக்குது. அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா வித மரங்கள், அதாவது கொய்யா, மா, பலா, முந்திரி, இந்த மாதிரி எல்லா மரங்களையும் போட்டுட்டு இடையில வந்துட்டு பயிர்கள், உளுந்து, பச்சைப்பயிறு, மணிலா, எள்ளு, இந்த மாதிரி எல்லா பயிர்களையும் மரங்களுக்கு இடையில பயிர்கள். ஏன்னா வெறும் இதாக இல்லாத எல்லா பயிர்களையும் கலந்து கொஞ்சம் கொஞ்சம் இந்த பயிர் அது மாற்றி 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 பண்ணியிருக்கோம். என்றைக்குமே வந்துட்டு ஒரே பயிர் இருந்தக்குள்ளே, அதாவது ஈரிலை தாவரங்கள், ஓரிலை தாவரங்கள் இந்த மாதிரி கலந்துருந்தால் நல்லது அப்படின்றதையும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி இந்த மரவள்ளி போட்டிருக்கோம், மரவள்ளிக்கு இடையில உளுந்து போட்டிருப்போம். இந்த மாதிரி மணிலா போட்டிருந்தா மணிலாவில் வந்துட்டு எள்ளு அந்த மாதிரி அதையும் கலந்து போட்டிருப்பாங்க. உளுந்து பச்சை பயிர் கலந்து போட்டிருப்போம். அந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து செய்யக்குள்ளார இன்னும் நல்லா நம்மளுக்கு வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த பயிர்கள் இது மாதிரி செய்கிறது ஒரு பக்கம்னா, இதை விற்பனை அப்படின்னு வரக்குள்ளார நம்ம வந்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் விற்பனை பண்ணுறதும் அப்படிங்கிறதும் கொஞ்சம் சிரமமாக இருந்தது. அதனால் இந்த மாதிரி குழுவில் நம்ம வந்துட்டு ஒரு இணைந்து ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படின்ட்டு ஆரம்பித்து நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். அதில் தான் சுவாசம் குளோபல் ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படிங்கிறத 2016 நம்ம வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணோம். ஆனால் ஆக்சுவலாக நாங்கள் 2012 இருந்துகிட்டே இதுக்கு வேண்டிய வேலைகள்லாம் ஆரம்பித்து செய்ய ஆரம்பித்தோம். அதுலேருந்துட்டே எங்கள் கூட ஒரு 30-40 இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறதுல ஆர்வம் உள்ளவங்க எல்லாம் ஓரிணைஞ்சு அப்போ இருந்தே பண்ண ஆரம்பித்தோங்க. இப்போ எங்களுடைய ஃபார்மில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு வெல்லம் நாட்டு சர்க்கரையை நாங்களே தயார் பண்ணுறோம். கரும்பு நாங்கள் பயிரிட்டுருக்குறோங்க. கரும்பில் நாங்கள் வந்துட்டு வெல்லம் நாட்டு சர்க்கரை இதெல்லாம் பண்ணுறோங்க. நம்ம கரும்பு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாலேக்கருடைய ஐயா மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பட்ஜெட்டில் கரும்பு வந்துட்டு ஒரு வருடம் கரும்பு பயிரிட்டோம் அப்படின்னா அது 100 வருடமானாலும் அதை வந்துட்டு நம்ம அழிக்க வேண்டியதில்லை. அதே அதை ரிட்டன் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நம்ம 10 மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வெட்டி அதை கரும்பு வெல்லம் நாட்டு சர்க்கரையை தயாரிக்கலாம். அதுவும் வந்துட்டு அதில் வந்துட்டு தண்ணீர் தேவைகளையும் குறைஞ்சிடுறது. ஏன்னா நம்ம 8 அடி கால் போட்டு அதில் விடக்குள்ளர நல்ல சூரிய வெளிச்சம் படுறது, ரெண்டு பக்கமும் நல்ல சூரிய வெளிச்சம் படுறதுனால உங்களுக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் இனிஷியல் இதில் ஒரு 5 வருடத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் ஈல்டு இருக்கும். அப்புறம் போக போக வந்துட்டு எப்பயுமே பார்த்தீங்கன்னா கரும்பு வந்துட்டு ஏற்கனவே சாதாரணமாக 2.5 அடி 3 அடி பாறை தான் போடுவாங்க. அதில் போடக்குள்ளார பார்த்தீங்கன்னா முதல் வருஷத்தில் 50 டன் 60 டன் வெட்டுவாங்க. பார்த்தீங்கன்னா அடுத்த இதில் பார்க்கக்குள்ளார உங்களுக்கு அதனுடைய ஈல்டு குறைய ஆரம்பிச்சிடும். ஈல்டு குறைஞ்சி 50 60ன்றது 50 ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 40 ஆகும். ஆனால் இந்த இயற்கை விவசாயத்தில் இந்த மாதிரி 8 அடி கால் போடக்குள்ளார உங்களுக்கு முதல்ல 25 30 இருக்கும். அதுக்கப்புறம் 50 வந்து 100 வரலும் கூட வெட்ட முடியும் அப்படின்றது அவருடைய கணக்கு. நாங்கள் இப்போ தான் ஆரம்பித்து நம்ம இந்த ஒரு 7-8 வருஷமாக நம்ம பண்ணிகிட்ருக்கிறதுல 25, 30, 35 வரலும் இப்போ வந்திருக்கிறோம். எப்படி இன்னும் 2 வருஷத்துக்குள்ளார 50 கிராஸ் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறதுங்க. இப்போ இதில் வந்து என்னென்னா செலவுகள் வந்துட்டு ஆட்செலவு தாங்க ஜாஸ்தி. மற்றபடி பார்த்தீங்கன்னா செலவுகள்ன்றது எங்களுக்கு கிடையாது. ஏன்னா எல்லாமே தற்சார்பு நிலையை உள்ள ஒரு விவசாயம் நாங்கள் பண்ணுறது. எந்த ஒரு இடுபொருளும் வெளியிலேருந்துட்டு நாங்கள் வாங்குறது கிடையாது. எல்லாமே நாங்கள் எங்களுடைய சொந்த தயாரிப்பு தான். அதாவது நம்மகிட்ட நாட்டு மாடு சாணம் கோமியம் இருக்கிறது. அந்த சாணம் கோமியத்திலேருந்துட்டு நம்ம எல்லா வித இடுபொருளும் நம்ம தயாரிக்கிறோம். வெளியே சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா வித இலை தாவரங்கள் இருக்கும். வேம்பு, நொச்சி, நுணா அப்படின்னுட்டுலாம், இந்த புங்கன், இந்த மாதிரி அந்த தழைகளை வச்சு தான் நம்ம வந்துட்டு பூச்சி வரட்டிகள் தயார் பண்ணுறதுக்கெல்லாம் அதை பயன்படுத்திக்கிறோம். வெல்லம், நாட்டு சர்க்கரை இதுக்கு தேவைப்படும். இந்த கரைசல் தயார் பண்ணுறதுக்கு ஜீவாமிர்தம், இந்த கனஜீவாமிர்தத்துக்கெல்லாம் வெல்லம் தேவைப்படுதுங்க. வெல்லம் நம்முடைய செய்கிறதுலேயே எடுத்துக்கிறோம். இல்லைனாலும் இதில் வந்துட்டு கழிவு கிடைக்குதுங்க நமக்கு, மொலாசஸ் அப்படின்வாங்க. அந்த இது நம்மளுக்கு வந்துட்டு அந்த ஆலை கழிவு கிடைக்கிறது, அதையே நம்ம பயன்படுத்திக்கிறோம். அதனால் எதுவும் வேஸ்ட் இல்லாத நம்மகிட்ட கிடைக்கிற பொருள்களையே நம்ம எடுத்து பயன்படுத்தி அதை நம்ம பண்ணுறதுனால எந்த வித செலவுகளுக்கும் இடுபொருள்களுக்கு வெளியில இருந்துட்டு வர வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இயற்கை விவசாயம் நாங்கள் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் நாட்டு மாடுகள் வந்துட்டுது, அது ஏர் மாடுகளையும் நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வரோம். இந்த மாதிரி டிராக்டர் உள்ளார இறக்கக்கூடாது. பார்த்திங்கன்னா இப்போ ஏன்னா நம்ம அடுத்த ஒவ்வொரு வருஷமும் அந்த 2 வருஷத்துக்கு ஒரு தடவை கட்டையை பேர்த்து நம்ம உழவு ஓட்டிக்கிட்டு இது விவசாயம் பண்ணிகிட்ருப்போம். இப்போ இந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா அது 100 வருஷமானாலும் அந்த கட்டையை பேக்க வேண்டியதில்லை அப்படின்றாரு சுபாஷ் பாலேக்கர் ஐயா. அப்போ நம்மளுக்கு அந்த டிராக்டர் உழவுக்கு வேலை இல்லை. அதே இந்த 8 அடி காலில் சின்ன வண்டி வச்சு ஓட்டுறது தானே அப்படின்னுவாங்க. எங்களுக்கு அந்த உழவுக்கே வேலை இல்லை. ஏன்னா ஒன்று விட்டு ஒரு காலில் நாங்கள் அந்த சோலைகளை பரப்பி விட்றோம். அந்த விழற சோலைகளை பூரா அந்த காலில் விட்டுடுறோம். அப்போ அந்த கால் ஒன்று விட்டு ஒரு காலில் தான் அந்த சோலை இருக்கிற காலில் தண்ணி பாய்ச்ச மாட்டோம், பக்கத்து காலில் தண்ணி பாய்ச்சுவோம். அடுத்த வருஷத்தில் அந்த தண்ணி பாய்ச்சுற காலில் சோலை எடுத்து போட்டுருவோம். அந்த சோலை இருந்த காலில் தண்ணியை பாய்ச்சுவோம். அப்போ அந்த சோலையெல்லாம் மக்கி அந்த மக்கு பூரா அந்த நிலத்துல இதாகும். அதுதான் அதுக்கு உண்டான எரு. அதுக்கு நம்ம கூட ஜீவாமிர்தமும் கனஜீவாமிர்தம் நம்ம பயன்படுத்துகிறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கனஜீவாமிர்தம் கொடுக்குறோம். ஜீவாமிர்தம் வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை நமக்கு அதை ஸ்ப்ரே பண்ணிவிடுறோம். பார்த்தீங்கன்னா எங்கள் இதில் எப்பயுமே பேட்டரி ஸ்ப்ரேயரு 2 லேடிஸை விட்டுருவோம். ரெகுலராக எல்லா இடத்துலையும் 2 இடத்துலையும் 2 2 ஸ்ப்ரேயர் வச்சுருக்குறோம். ரெகுலராக அதை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏதாவது ஜீவாமிர்தம் அடிப்பாங்க, இல்லைன்னா தழை மருந்துகள் ப்ரிகாஷனாக அதாவது பூச்சிகள் எதுவும் இல்லாத இருக்கக்கூடாது, வராது, தடுக்கிறதுக்கு விரட்டுறதுக்காக தான் அது. பூச்சியை கொல்றது கிடையாதுங்க, பூச்சியை விரட்டுறது தான் இது எங்களுடைய அந்த சுபாஷ் பாலேக்கருடைய மெத்தட். அது அப்போ அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கறதுனால எந்த வித நஞ்சும் இதில் போய் சேராத நம்ம இயற்கை இது 100% நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வெளியே இல்லாத தற்சார்பு நிலையில் நாங்கள் செய்துட்ருக்குறோம். இதில் நாங்கள் வந்துட்டு இப்போ எங்கள் இப்போ வெள்ளம் நாட்டு சர்க்கரை நாங்கள் தயாரிக்கிறதோடு இல்லாத எங்களுடைய குழு உறுப்பினர்களில் இப்போ கரிக்கலாம்பாக்கத்தில் இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டரில் அங்கே ஒரு விவசாயி இதே மாதிரி அவருக்கு நாங்கள் எங்களுடைய இதில் பயிற்சியெல்லாம் கொடுத்து இப்போ அவங்க தயாரித்து அவங்களும் இதை வந்து வெள்ளம் நாட்டு சர்க்கரையை எங்கள் மூலமாக அதை கொடுக்குறாங்க. அது மாதிரி பக்கத்தில் இங்கே மதுரப்பாக்கம் பக்கத்தில் குச்சிப்பாளையம்னுட்டு அங்கே ஒருத்தர் சேகர்ன்ட்டு, அங்கே அவர் சங்கர்ன்ற ஒரு கரிக்கலாம்பாக்கம், இங்கே சேகர்ன்ட்டு குச்சிப்பாளையம், அவரும் அந்த மாதிரி பண்ணுறாருங்க. அவருக்கும் அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்து அப்படின்ட்டு இருக்கோம். அப்புறம் அந்த 3 வருடம் எங்களுக்கு அந்த ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன்ஸ் அந்த பீரியட் முடிஞ்சதுன்னா அவங்கள அதை வந்துட்டு நாங்கள் எடுத்து எங்களுடைய இதுலேயே சுவாசம்ன்ற இதில் நாங்கள் அதை விற்பனை பண்ணி அவங்கள இது பண்ணி கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா ஆலையிலெல்லாம் வந்துட்டு ஒரு டன்னுக்கு 2500 ரூபா தான் கொடுக்குறாங்க. பார்த்தா எங்களுடைய இதில் நாங்கள் என்ன பண்ணுறோம், 4000 ரூபா ஒரு டன்னுக்கு கொடுக்குறோம். இப்போ அந்த ஃபேக்ட்ரி அவங்களே போட்டு இது பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு அதாவது ஒரு நாங்கள் வந்துட்டு கொடுக்குறதே பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கிலோ பேசிஸ், அதாவது வெல்லம் எவ்வளோ வருது அதுக்கு தான் நாங்கள் அது ஒரு டன்னு கரும்பு கணக்கு கிடையாது. ஒரு கிலோ வெல்லத்துக்கு 40 ரூபாய், ஒரு டன்னுக்கு வந்துட்டு ஒரு சராசரி ஒரு 100 கிலோ அளவுக்கு நம்மளுக்கு வெல்லம் கிடைக்கும். அது கூடுதலாக குறையலாம், ஒரு 5 கிலோ கூட வரலாம், 5 கிலோ கம்மியாக வரலாம், அவங்கவுங்க கரும்புனுடைய இதை பொறுத்து இருக்குது. நல்ல கரும்பு நல்ல திடமாக இருந்ததுன்னா அது 100, 110, 115 கூட வருதுன்றாங்க. பட் நம்ம 100, 105 வரலாம் எடுத்துருக்குறோம். அதுமாதிரி 85, 90 வரலாம் மினிமம் எடுத்துருக்குறோம். அந்த மாதிரி நல்லா நம்ம பண்ண முடியும். ஒரு 4000 ரூபா ஒரு டன்னுக்கு அந்த மாதிரி நம்ம செய்கிறவங்கனாங்க அது ஒரு 1900 ரூபா அவங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு கிலோவுக்கு 19 ரூபா, இதுக்கு கிலோவுக்கு 40 ரூபா, இதுக்கு அந்த மாதிரி ஒரு நம்ம அவங்களுக்கு நல்ல ரேட்டு கிடைக்கிறது. அது மாதிரி நம்ம விற்பனையிலேயே அந்த மாதிரி நம்ம ஹோல்சேலில் நம்ம எல்லாருக்கும் கொடுத்து அது மாதிரி பண்ணுறோம். இல்லை ரீட்டைல் நம்ம அந்த மாதிரி கொடுக்குறோம். இப்போ எங்களுடைய அந்த குழுவில் வந்துட்டு சுவாசம்ன்ற அந்த குழுவில் இணைக்கிறவங்களுக்கு அவங்க பொருள் நமக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு அந்த விற்பனை வாய்ப்புகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து அவங்கள வந்துட்டு நம்ம வந்துட்டு மேம்படுத்துறதுக்காக இப்போ அவங்களுக்கு வந்துட்டு ஹோல்சேல் ரேட்டை விட இப்போ நமக்கு 40 ஒரு 19 59 ரூபா ஆகுது செலவோட, ஒரு 6 ரூபா பேக்கிங் சார்ஜு, ஒரு 65, கம்பெனியினுடைய லாபம் ஒரு 7 ரூபா 10%, 72ன்ற அளவில் நம்ம கொடுக்குறோம். அந்த 72லேருந்துட்டு அவங்க 98 ரூபா எம்ஆர்பி அதில் போட்டிருப்போம். இப்போ அதே நான் ஹோல்சேலில் கொடுக்கல 76க்கு தான் கொடுக்குறோம். எங்களுடைய உறுப்பினருக்கு 72 ரூபாய்க்கு கொடுத்து அதை நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அவங்க விற்பனையிலையும் அதில் ஒரு 4 ரூபா கிடைக்கிறது, செய்கிறதுல ஒரு எப்படியும் 19 ரூபாயில் அவங்களுக்கு ஒரு 5-6 ரூபா அதில் லாபம் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி மேலும் மேலும் அதில் அவங்களுக்கு வந்துட்டு வெறும் விவசாயி வெறும் இந்த வேலையோடு இல்லாத அந்த ப்ராசஸிங் பண்ணி அளவுக்கு அவங்களுக்கு எல்லா வித தொழில்நுட்பங்களையும் சொல்லிக் கொடுத்து அவங்கள இன்னமும் நல்லா கூடுதலான வருமானம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை நாங்கள் எங்களுடைய குழு மூலமாக கொடுத்துட்ருக்குறோம். இந்த ஆர்கானிக் சர்டிஃபிகேஷனே தமிழ்நாடு ஆர்கானிக் சர்டிஃபிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எங்களுடைய இதை பதிஞ்சிருக்கிறோம். ஸோ சுவாசம்ன்ற இதை பதிஞ்சு அவங்க மூலமாக இவங்களை எல்லாரையும் அந்த குரூப் சர்டிஃபிகேஷன்ஸில் கொண்டு வந்து நாங்கள் அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த இயற்கை சான்றிதழ் வாங்கி கொடுக்குறோம். இந்த வேலைகளை எல்லாத்தையும் எங்களை எல்லாருமே அந்த ஒருங்கிணைச்சு இந்த ஒரு நல்ல முறையில் எல்லாமே ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படின்றதுக்கு ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இதாக நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இது இப்போ எங்களுடைய அந்த குழு எங்களுடைய இண்டிவிஜுவலாக நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது இல்லாத இப்போ இந்த மாதிரி குழுவினுடைய இதுலேயும் எங்கள் குழுவில் எல்லாரும் கிட்டத்தட்ட ஒரு இந்த 4-5 டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா கடலூர், திருவண்ணாமலை, வெள்ளூர், இந்த பாண்டிச்சேரி, இந்த பெரம்பலூர், இந்த சைடெல்லாம் இந்த கடலூர், பெண்ணாடம், இந்த எல்லாம் அவங்க அந்த ஏரியாவிலேருந்துலாம் கூட எங்கிட்ட உறுப்பினராக இருக்கிறாங்க. அவங்கள எல்லாரையுமே இதில் கொண்டு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அதை மேம்படுத்தி அந்தந்த ஏரியாவிலையும் இந்த மாதிரி அதிகப்படியான ஆர்கானிக் விவசாயம் வந்தானா அங்கங்கே ஒரு குழுவை தனியாக ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய இது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒரு ஒரு ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனியாக கொண்டு வந்து இந்த சுவாசம்ன்றதை நல்ல ஒரு பெரிய ஒரு நிறுவனமாக கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய ஆம்பிஷன். அதை கூடிய விரைவில் நல்லா நாங்கள் செய்வோம் அப்படின்றது எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. பார்த்திங்கன்னா நாட்டு மாடு தான் இதுக்கு மெயினான முக்கியமான ஒரு இது. ஏன்னா நாட்டு மாடு இல்லாத இந்த விவசாயமே சரிப்படாது. ஏன்னா இந்த இயற்கை விவசாயத்துக்கு அடிப்படை அதுதாங்க. உழவு ஓட்டுறதெல்லாம் இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக உழவு ஓட்டுறதுங்கிறது இந்த உளுந்து பச்சை பயிறு செய்கிற இடத்துக்கு தான் உழவு ஓட்டுவோம். அந்த இடத்துலையும் மாடால் தான் ஓட்டுறதுங்க. அந்த மாடு உழவுகளை நாங்கள் முன்னிறுத்தி தான் இப்போ பண்ணிகிட்ருக்குறோம். கிட்டத்தட்ட 4 ஜோடி எங்கிட்ட அந்த காளை மாடுகள், உழவு மாடுகள் இருக்கிறது. அதை நாங்கள் பயன்படுத்தி அதை செய்துட்ருக்குறோம். இப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அந்த பழைய காலத்தினுடைய பண்டைய தொழில்நுட்பங்களை எல்லாத்தையும் நாங்கள் பின்பற்றி இப்போ எங்கிட்ட இருக்கிற வயசானவங்க அதை சொல்லிக் கொடுக்குறதுக்கும் எங்களுக்கு ஆள் இருக்கிறதுனால எங்களால் அந்த ஒரு இதை மேம்பாடு அடைந்து நல்லா எல்லாருக்கும் வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் அதனுடைய இதை தொழில்நுட்பங்களையும் சொல்லிக் கொடுத்து அதை நாங்கள் முன்னுக்கு கொண்டு வரணுன்றது எங்களுடைய முயற்சியாக நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கின்றோம். சுவாசம் அமைப்பு மூலமாக நாங்கள் வந்துட்டு எல்லாமே இந்த மதிப்பு கூட்டி தான் எல்லா பொருள்களையும் விற்கிறது அப்படிங்கிறத கொண்டு வர்றோம். அதாவது சாதாரண நெல் வருதுன்னா அரிசி ஆக்கி கொடுக்குறோம், அரிசியிலே அவல் ஆக்கி கொடுக்குறோம். இதெல்லாமே நான் எங்களுடைய கிருஷ்ணாஸ் ஆர்கானிக் ஃபார்ம்ன்றது எங்களுடைய ஓன் ஃபார்மு. அதனுடைய இதில் வந்துட்டு எல்லா வித பொருளையும் இந்த மாதிரி மதிப்பு கூட்டுறதுக்காக இங்கே சுவாசம்ன்ற உறுப்பினர்கள்ட்ட எல்லார்கிட்டையும் வாங்கி அதை நாங்கள் இங்கே மதிப்பு கூட்டி அதை விற்பனை கொடுக்குறோம். எங்களுடைய இதில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதாவது நெல் அரிசி ஆக்கிறது, அவல் ஆக்கிறது, அந்த மாதிரி மில்லட்ஸுங்க. மில்லட்ஸ் வந்துட்டு கள்ளிப்பட்டில் எங்களுடைய குரூப்பில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க மில்லட்ஸினுடைய இதை வந்துட்டு அதை அரிசி ஆக்கிறத பண்ணுறாங்க. அதாவது தினை, சாமை, குதிரை அரிசி ஆக்கிறது. அது பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த வரகுக்கு 7 தோல் அப்படின்வாங்க.
அந்த 7 தோல் லேயர் போனால் தான் அந்த வரகு வர்றது. கிட்டத்தட்ட அந்த அரைச்சோம்னாக்கா ஒரு 30%லேருந்து 50% வரலுமே தினைக்கு சாமை இதெல்லாம் ஒவ்வொன்றுலையும் வேரி ஆகும். 50% வரலும் கூட அதில் வந்துட்டு அந்த ஆடை போயிடுங்க. மீதி 50% தான் அதில் அரிசி நிற்கிறது. அதனால தான் அந்த ரேட்டு வந்துட்டு கூட இருக்கிறது. அந்த இதெல்லாம் உங்களுக்கு ரேட்டு கூட வர்றதுக்கு காரணம் அதுதான். அந்த மாதிரி மில்லட்ஸ்லேயும் அவுல் பண்ணுறோம். இது எல்லாமே பக்கத்தில் அங்கங்கே எங்கே செய்கிறாங்களோ அவங்க எடுத்துகிட்டு போய் செய்து அதை எடுத்து வந்துட்டு நாங்கள் அதை மதிப்பு கூட்டத்தை இது பண்ணுறோம். மணிலாவில் இருந்துட்டு எண்ணெய், எள்ளுலேருந்து மாதிரி நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் செய்கிறோம். இந்த மணிலாவிலேருந்து அந்த மாதிரி மணிலா கேக்கு, வெல்லம் இருக்கிறதுனால மணிலா பயிர் கிடைக்குது, வெல்லம் இருக்கிறது ரெண்டையும் அந்த மணிலா கேக்கு கொடுக்குறோம். அந்த மாதிரி எள்ளு இருக்கிறது, எள்ளு வெல்லம் இருக்குது, அந்த எள்ளு உருண்டைக்கு அது மாதிரி பண்ணுறோம். சாமை தினையிலெல்லாம் பவுடராக்கி அதை வந்துட்டு அது மாதிரி சாமை உருண்டை வெல்லம் கலந்து அந்த மாதிரி கொடுக்குறோம். தினையை அது மாதிரி கொடுக்குறோம். இந்த மாதிரி எல்லாமே மதிப்பூட்டப்பட்டதாக தான் சேரும். பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு, கம்பு மாவு, மாப்பிளை சம்பாலாம் அவுல். அதிலே அவுல் பார்த்திங்கன்னா ஒரு 4 வெரைட்டி இருக்கும். அதில் மீடியம், நைஸு, வயசானவங்க, இளம் வயசில் இருக்கவங்க சாப்பிட்றதுக்கு, சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நைஸ் அவுலாக இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குங்க. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80லேருந்து 90 உபப்பொருட்கள் நம்ம தயாரிக்கிறோங்க எல்லா வெரைட்டிலையும். அந்த மாதிரி நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல்லிக்காயில் இருந்துட்டு கேண்டி, நெல்லிக்காயில் வந்துட்டு ஜூஸு, பவுடரு, இது எல்லாமே வந்துட்டு எல்லாமே ஒரு இதுக்கு ஹெர்பல் இதில் பார்த்தீங்கன்னாக்கா நெல்லிக்காய் பவுடர் சாப்பிட்றதுனால சுகர் குறையிறது, நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்றதுனாலே நம்மளுக்கு நல்ல ஒரு இது சுகர் குறையிறது, இதெல்லாமே நம்மளுக்கு நல்ல ஒரு வரப்பிரசாதம். என்னென்னா நம்மளுக்கு எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கிற பொருள்லேருந்துட்டு நம்ம தயாரிக்கிறோம் இது எல்லாத்தையுமே. அப்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா என் ப்ராடக்ட் வரலுமே எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 90 ப்ராடக்ட் மேலே நம்மளே இது பண்ணுறோம். இது நம்முடைய குழு உறுப்பினர் மூலமாக செய்கிறது இல்லாத நம்முடைய இதுலேயே எங்கள் இதில் பாண்டிச்சேரியில் கவர்மெண்ட் வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு சிவாஜி சிலையில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கேவிகேவனுடைய இடம் இருக்குங்க, ECR ரோட்டில். அங்கே வந்துட்டு சனி ஞாயிறில் எல்லாருமே யார் வேணாலும் ஆர்கானிக் பண்ணுறவங்க எந்த விவசாயியாக இருந்தாலும் எடுத்து வந்து வைக்கலாம். நாங்கள் எங்கள் குரூப் இருக்கிறதுனால எங்கள் group of farmer unit of சுவாசம்னு போட்டு நாங்கள் கிருஷ்ணாஸ் ஆர்கானிக் ஃபார்மில் அந்த பொருளை சனி ஞாயிறில் விற்கிறோம். விற்கிறப்ப எப்படின்னாக்கா இப்போ எல்லா காய்கறிகள்ல இருந்துட்டு கிராசரிஸ் வரலும் எல்லாமே அங்கே கிடைக்கிறது. எல்லா பொருளையுமே அங்கே உங்களுக்கு நேரடியாக அந்த சந்தையில் அந்த சனி ஞாயிறில் அவங்க லீவு நாளில் மக்கள் எல்லாமே விரும்பி வந்து அதை வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ ஒரு 4 மாதமாக அதை வந்து கொடுத்துட்ருக்காங்க. பார்த்திங்கன்னா அன்றைக்கி காய்கறிகள் இப்போ எங்கள் குரூப்பில் யார் யார் காய்கறிகள் பண்ணுறாங்களோ அந்த காய்கறிகள் எல்லாரையுமே அந்த இதில் கொண்டு வரோம். இது மாதிரி ஹில்ஸ் வெஜிடபிள்ஸும் வந்துட்டு அங்கே 1-2 எங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் அவங்க வந்து பயோடைனமிக் முறையில் செய்கிறாங்க. சில பேர் ஜீரோ பட்ஜெட்டில் செய்துட்ருக்கவங்க இருக்கிறாங்க. அவங்ககிட்ட இருந்துட்டு அந்த மாதிரி கொள்முதல் பண்ணி அதை நம்ம அந்த விற்பனைக்கு கொண்டு வந்து அதை கொடுக்குறோம். இது மாதிரி எந்த வித பொருளையும் வந்துட்டு 100% நம்ம எல்லாருக்கும் மக்களுக்கு தேவையான அந்த இயற்கை பொருளை நம்ம குழு மூலமாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல நாங்கள் அதை முன்னுரிமை எடுத்து அதை செய்துட்ருக்குறோம். என்னுடைய டாக்டர்லாம் வந்துட்டு அவங்க வந்துட்டு ITC கம்பெனியில் வேலையில் இருந்தாங்க. அதெல்லாம் ரிசைன் பண்ணிவிட்டு அவங்க வந்து எங்கள் கூடயே போய் இருந்து இது எல்லாத்தையும் மார்க்கெட்டிங் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே எல்லா வேலைகளையும் என்னோட இருந்து அவங்க அதை முன்னிருந்து அதை எடுத்து செய்துட்ருக்குறாங்க. இந்த நிறுவனம் இது நடத்துறதுக்கும் எங்களுடைய குழுவில் இருக்க உறுப்பினர்கள், டைரக்டருங்க ஒரு 10 பேர் எல்லாமே சேர்ந்து இதை எல்லாம் நல்ல முறையில் கொண்டு போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபார்மில் நெல்லிக்காய் போட்டிருக்கிறோன்னா நெல்லிக்காய்க்கு பயிர்கள் எல்லாமே கலந்து பயிர்கள் இருக்கிறது. அந்த பயிர்கள் இருக்கிறதுனால தான் நல்ல காய்ப்புகள் பார்த்திங்கன்னா நல்ல நெல்லிக்காயில் நிறைய காய்ப்பு இருக்குங்க. எப்பயுமே இப்போ 2 ஐட்டம் வருஷத்தில் அந்த மாதிரி காய்ப்புகள் வருது. அது மாதிரி பார்த்திங்கன்னா தேக்கு இருக்குங்க. தேக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட 20 வருஷத்து தேக்குங்க. அதில் பார்த்திங்கன்னா இடையில எல்லாமே மஞ்சள் இருக்குங்க. மஞ்சள் போட்டிருக்கோம், அந்த கருணக்கிழங்கு போட்டிருக்கிறோம். எல்லா பயிர்களும் ஊடு பயிர்கள். இதெல்லாம் அதுக்கு முன்னாடியெல்லாம் தேக்கில் எதுவுமே பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தென்னந்தோப்புனா எதுவுமே பண்ண மாட்டோம். இப்போ எல்லாமே பயிர்கள் நிறைய வந்துடுது. எல்லா வித பயிர்களும் நிழலில் விளையக்கூடிய பயிர்கள் எது எதுவோ அதெல்லாத்தையும் அவர் தான் சொல்லுவாங்க. அவங்க சுபாஷ் பாலேக்கர் ஐயா இந்த புட் கேண்டி அப்படின்வாங்க. ஒவ்வொரு பயிர்களுக்கும் அந்த சூரிய வெளிச்சத்தினுடைய அளவு வந்துட்டு எவ்வளோ கிரகிக்கிறது அப்படிங்கிறது. கரும்பெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகம், கரும்பு நெல்லெல்லாம் கொஞ்சம் அதிகமாக புட்கேண்டி தேவைப்படும். அதே பார்த்திங்கன்னா மஞ்சள், இந்த மாதிரி வாழை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதில் 50% இருந்தாலுமே போதும். அதனால தான் நிழலில் விளையக்கூடிய பயிர்களாக அதை நம்ம பண்ணலாம். இப்போ அதனால தான் நம்ம நெல்லிக்காய்க்கு இடையில நாங்கள் வாழை போட்டிருக்கிறோம். வாழைக்கு இடையில வாழை கீழே பார்த்திங்கன்னா மஞ்சள். இப்போ அந்த பூஞ்செடிகள்லாம் கூட வச்சுருக்குறோங்க. இந்த பூக்கள் பார்த்திங்கனாக்கா எல்லாருமே மார்க்கெட்டில் இப்போ விவசாயிகள் எல்லாருமே பூச்செடிக்கு நிறைய தீனி, நிறைய மருந்து இதை ஸ்ப்ரே பண்ணி எவ்வளோ உடம்பை கெடுத்துக்கிறாங்க. அவங்க அடிக்கிறவங்களே அவங்களுக்கு பாய்சன் நேரடியாக போய் சேருது. அது இல்லாத அந்த பூவை எடுத்துகிட்டு போய் விற்கிறதுல அந்த பூவை சூடக்குள்ளார அவங்களுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்படுறது, இதெல்லாம் புரிஞ்சிக்கிறதே கிடையாது. நாங்கள் அதுக்கு முன்னோடியாக வந்துட்டு எந்த வித கெமிக்கலும் பயன்படுத்தாத நாங்கள் வந்து பூக்கள் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ, இந்த நெல்லிக்காய் கடையிலே டிசம்பர் பூ வச்சுருக்குறோங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னாக்கா இந்த சங்கு பூன்னுவாங்க, அது வச்சுருக்குறோங்க. ஏன்னா டெய்லி இப்போ ஆட்களுக்கு வருமானத்துக்கு தேவைப்படுறது. ஏன்னா நாங்கள் எல்லாம் வருட வருமானம் நிறைய பண்ணிட்டோம். அதனால் டெய்லி ஆட்களுக்கு தேவைப்படுறது. அப்போ மார்க்கெட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 ஏக்கரில் நாங்கள் இந்த ஃபார்மில் பண்ணியிருக்கோம். அந்தாண்ட அந்த ஃபார்ம்லேயும் ஒரு 2 ஏக்கர் பண்ணியிருக்கிறோம். 4 ஏக்கர்லையும் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிக்கெல்லாமே லேடிஸ் வந்துடுவாங்க. வந்து அவங்களுக்கு வந்துட்டு காலை வேலை ஒரு மணி நேரம் அந்த பூவெல்லாம் பறித்து கொடுத்து அவங்க அடுத்த வேலைகளை பார்ப்பாங்க. இப்போ அவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா இங்கே என்னுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 பெண்கள், ஒரு 15 ஆட்கள் ரெகுலராக வருஷம் பூரா வேலை கொடுக்குறோம். கவர்மெண்ட் வந்துட்டு வேலை வாய்ப்புகளுக்காக எவ்வளோ இதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் நாங்கள் எங்களை பொறுத்தவரை நாங்கள் சொல்கிறது இந்த இயற்கை விவசாயத்தில் இயற்கை முறையில் பண்டகால முறையில் செய்தோம், மிஷினரிஸ் எல்லாத்தையும் தவிர்த்து நம்ம பழைய முறையில் செய்தோம்னாக்கா இங்கே இருக்கிறவங்க வேலை ஆட்கள் கிடைக்கல, அதுதான் பெரிய பிரச்சனையே. வேலை ஆட்கள் வந்துட்டு இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு செய்கிறதுக்கு இதில் சோம்பேறித்தனம் ஆகிப்போச்சு. எல்லாம் மிஷினரிஸை கொண்டு வந்துட்டதுனால சோம்பேறித்தனம் வந்துடுதுங்க. இப்போ நாங்களே எல்லாம் இப்போ இந்த மாதிரி ரெகுலராக வேலை கொடுக்குறோன்றதுனால இப்போ எங்களுக்கு விட்டு எங்கேயுமே போக மாட்டாங்க. இந்த 100 நாள் வேலையை கூட போகிறது கிடையாது என்கிட்ட இருக்கிறவங்க.
ஏன்னா எங்களுக்கு டெய்லியே வேலை இருக்குது. எங்களுக்கு அந்த பண்டிகை நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தவிர மற்ற நாள் எல்லா நாள்லேயும் வேலை இருக்குது. எங்களுக்கு முழுமையாக நாங்கள் வந்து வருஷம் பூரா வேலை கொடுக்குறோம். மழை நாளில் கூட அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலைகளை மாற்றி கொடுக்குறோம். அது மாதிரி எங்களுக்கு அந்த ஆட்களுக்கும் அந்த நல்ல வருமானம் கிடைக்கிறது. டெய்லி நம்ம இன்கம் கிடைக்கிற மாதிரி பூக்கள் நம்ம பயிரிடுறதுனால எங்களுக்கு அந்த விழிப்புணர்வு. ஏன்னா பூவெல்லாம் வந்துட்டு வராது அப்படின்னாங்க. சரியா, இப்போ நாங்கள் 3வது வருஷம் இப்போ பயிரிட்டுருக்கோம். நல்ல ஈல்டு வர ஆரம்பிச்சிடுது. ஆனால் ஆரம்பத்தில் கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இப்போ நல்ல ஈல்டு கிடைக்கிறதுங்க. அந்த அளவுக்கு நல்லா பண்ண முடியுதுங்க.